Welcome Bangalore to Salem. இன்றைக்கி நான் கேரளா ஸ்டைல் கடலைக்கறி செஞ்சுருக்கேங்க. இது இடியாப்பம், ஆப்பம், தோசைக்கெல்லாம் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். Bangalore To Salem Foods சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. இப்போ நான் கடலைக்கறிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன வாங்க பார்க்கலாம். நான் வேக வச்ச கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, தேங்காய், இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பு, இது தக்காளி 2 தக்காளி பிரித்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு ஒரு பகுதியை எடுத்து வச்சுருக்கிறேன். வெங்காயமும் அப்படி தான் பாதியாக பிரித்து அரைக்கிறதுக்காக நான் வச்சுருக்கிறேன். இப்போ இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பெல்லாம் அரைச்சிக்கலாம் முதல்ல. இப்போ நான் இது மட்டுமே முதல்ல அரைச்சிக்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம வந்து எண்ணெயில் வதக்கும் போது உள்ளே வந்து கொஞ்சம் வேகாமல் இருக்கும். அதனால் நான் இதை அரைச்சிட்டு போடலான்னு இருக்கேன். இப்போ இது அரைச்சி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ வாணலியில் நான் ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் ஊற்றிட்டு முதல்ல கருவேப்பிலை சேர்த்துறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு பிறகு வெங்காயம் நம்ம ரெண்டாக பிரித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதில் ஒரு பகுதி வெங்காயத்தை இதில் சேர்த்திட்டேன். நான் 2 வெங்காயம் மொத்தமாக எடுத்துக்கிட்டேன். கடலை வந்து 1/4 கிலோ அளவு இருக்கும். இப்போ நான் இதை வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணாமல் கண்ணாடி பதத்துக்கு மட்டுமே தான் இது ஃப்ரை ஆகணும். இப்போ இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், சோம்பும் இதோட சேர்த்து வதக்கலாம். இது வதக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டோம்னா கொஞ்சம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ நான் சிறிதளவு உப்பு சேர்த்துறேன். பிறகு கூட நம்ம கடைசியில் சேர்த்தணும். எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சேர்த்தணும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து கண்ணாடி பதத்துக்கு வர மாதிரி நம்ம வதக்கணும். இப்போ பாருங்கள், தக்காளி பழம் வதங்கிடுச்சு. தக்காளி பழமும் போட்டு அதையும் சேர்த்து வதக்கலாம். தக்காளி பழமும் ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஓரளவு வதங்கினா போதும். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. நான் வந்து கொத்தமல்லி தழை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க. இதை வந்து வதக்கின பிறகு இதை அரைச்சிக்கலாம். இப்போ நான் தேங்காய் மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு விழுது அரைச்சதை அந்த மிக்சி ஜாரே நான் வாஷ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதில் வந்து கொண்டக்கடலை, வேக வச்ச கொண்டக்கடலை கொஞ்சம் சிறிது அரைச்சிட்டேங்க. இதோட நம்ம வதக்கின இந்த இன்க்ரீடியன்ஸும் இதில் போட்டு வதக்கலாம், அரைக்கலாம். இப்போ பாருங்கள், கொண்டக்கடலை நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி அரைச்சி வச்சா தான் நல்ல ஒரு கிரேவி கிடைக்கும் நமக்கு. அதனால தான் நம்ம எல்லா வகை பயிர் வகைகளும் இது மாதிரி செய்யலாம் நம்ம. இப்போ நான் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கிட்டேன், கடுகு தாளிச்சிட்டேன். நான் வந்து கொண்டக்கடலை, தேங்காய், நம்ம வதக்கின வெங்காயம் விழுது, தக்காளி எல்லாமே அரைச்சி ரெடியாக இருக்குது. இப்போ நான் கடுகு தாளித்து கருவேப்பிலை போட்டு வெங்காயமும் போட்டேன். வெங்காயம் கொஞ்சம் டீப் ஃப்ரையாக ஆகணுங்க.
இது தாளிப்பு தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம், அதனால் டீப் ஃப்ரை ஆகணும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் நான் மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள் இதிலையே சேர்த்த போகிறேன். சேர்த்து ஒரு ஓட்டு ஓட்ட போகிறேன். ஏன்னா இதில் எல்லாம் காரமெல்லாம் மிங்கிள் ஆகுனா நல்லா ஒரு நமக்கு உடனடியாக ஒரு காரம் நமக்கு கிடைக்கும். அதனால் இதிலே கலந்து விட்டுட்டேன் நான். பிறகு அரைச்சிட்டு தண்ணி கொஞ்சம் ஊற்றி கலந்து விட்டுட்டேன். பிறகு நாம் வெங்காயம் வதங்குது, நல்லா டீப் ஃப்ரை ஆன பிறகு தான் இதோடைய விழுதை நம்ம அதில் சேர்த்தணுங்க. நம்ம அரைக்கும் போது கூட மிளகாத்தூள் மல்லித்தூள் போடலாம், கடைசியாகவும் போடலாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு நான் வந்து பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பிறகு இதில் சேர்த்திடலாம் நம்ம அந்த விழுதை. தக்காளி பழம் போட்டுட்டு நான் சேர்த்த போகிறேன். ஏன்னா ஏற்கனவே தக்காளி பழம் போட்டு அரைச்சிருக்கிறோம். இதுக்கும் கொஞ்சம் தக்காளி பழம், 2 தக்காளி பழம் மொத்தம், அது ஒன்று இதுக்கு ஒன்று. இப்போ நம்ம இது நல்லா ஃப்ரை ஆன பிறகு அந்த விழுதை இதில் சேர்த்திட்டேன். அப்படியே நல்லா கொஞ்சம் தண்ணியோடு இருந்தது, அதையெல்லாம் சேர்த்தி நல்லா கலந்து விட்டுடணும். மிக்ஸ் ஜார் இருக்கிற தண்ணி, வாஷ் பண்ண தண்ணி எல்லாமே இதில் கலந்துட்டேன். நல்லா கலந்து விடணுங்க. நமக்கு தேவையான அளவுக்கு மீடியமாக இருக்கணும், ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. டேஸ்ட் பண்ணி பார்த்தா உப்பு கம்மியாக இருந்தது, அதனால் உப்பு சேர்த்திட்டேன். இப்போ கடலை இதில் சேர்த்திடலாம். நல்லா வெந்த கடலை இது. நான் நைட்டெல்லாம் ஊற வச்சு காலையில் வந்து இதை வேக வச்சுருந்தேன். இப்போ இதோட கடலை கலந்தாச்சு. அவ்வளோதாங்க, கொதிச்சா போதும். கொஞ்ச நேரம் கொதிச்சுட்டு அதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டு பிறகு இடியாப்பம் நான் செஞ்சேங்க. அந்த இடியாப்பத்துக்காக தொட்டுக்கிறதுக்கு இதை நான் சாப்பிட போகிறேன். நீங்களும் இது மாதிரி கடலைக்கறி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.